செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் வேலூர் மாவட்டத்தில் செயல்படுத்தப்படும் மத்திய அரசின் அடல் ஓய்வூதிய திட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் பிரதமரின் மக்கள் மருந்தக திட்டம் குறித்த தகவல்கள், மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் வேலூர் மாவட்டத்தில் அமைப்புசாரா தொழிலாளர்கள் ஓய்வுக்கு பிறகு நிலையான வருமானத்தை பெற வழிவகை செய்யும் மத்திய அரசின் அடல் ஓய்வூதிய திட்டம் குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
எந்த ஒரு நிறுவனத்திலும் நிரந்தரமாக பணி செய்யாமல் உள்ள தினசரி கூலி தொழிலாளர்கள், ஆட்டோ தொழிலாளர்கள், விவசாய கூலி தொழிலாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு வகைகளில் பணி செய்து வரும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக வயதான காலத்தில் நிதி பாதுகாப்பிற்காக ஓய்வூதியம் கிடைக்கும் வகையில் மத்திய அரசு அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த ஓய்வூதிய திட்டத்தில் பதினெட்டு வயது முதல் நாற்பது வயது வரை உள்ளவர்கள் சேர்ந்து பயன்பெறலாம். அறுபது வயதுக்கு பிறகு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை ஓய்வூதியம் கிடைக்கும் வகையில் தான் விரும்பும் ஓய்வூதிய தொகையினை பெறுவதற்கு அதற்கான மாதந்தோறும் செலுத்த வேண்டிய தொகையும் வயதுக்கு ஏற்றாற்போல் மாறுபடும். அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் ஓய்வூதியம் பெற்று வரும் நேரத்தில் உயிரிழப்பு நேரிட்டால் தன்னுடைய வாரிசுதாரர்களுக்கு அந்த ஓய்வூதியம் கிடைக்கவும், பிரீமியம் செலுத்தி வரும் நேரத்தில் உயிரிழப்பு நேரிட்டாலும் அல்லது நோயினால் பாதிக்கப்பட்டாலும் செலுத்திய தொகையிலிருந்து கூடுதலான நிதியினை பெறவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் இணைந்து மாதந்தோறும் தாங்கள் விரும்பும் ஓய்வூதியத்திற்கு ஏற்றவாறு பிரீமிய தொகையினை செலுத்தி வருகின்றனர். இதுகுறித்து மாவட்ட முன்னோடி வங்கி பொது மேலாளர் திரு ஜமால் மைதீன் கூறும்போது,
நிரந்தரமான வேலை பார்க்காதவங்களுக்கும் அன்ஆர்கனைஸ்டு சொசைட்டி அந்த மாதிரி டெய்லி வேஜஸ் அந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க தினக்கூலிகளுக்கும் அறுபது வயசுக்கு மேலே நிரந்தரமாக ஒரு பென்ஷன் கிடைக்கணுங்கிறதுக்காக நமது மத்திய அரசாங்கம் கொண்டாந்த திட்டம் தான் இந்த அட்டல் பென்ஷன் யோஜனா. ஸ்கீம்ல சேர்றதுக்கு பதினெட்டு வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த பென்ஷன் திட்டத்துல சேர்ந்துக்கலாம். இதுக்கு நீங்க உங்க என்ன அமௌண்ட் ஆஃப் பென்ஷன், எவ்வளவு பென்ஷன் நீங்க அறுபது வயசுக்கு மேல வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதாந்திர பிரீமியம் உங்க கணக்குல இருந்து வரவெடுக்கப்படும். வேலூர் மாவட்டத்துல மட்டும் சுமார் எண்பதாயிரம் பேருக்கு மேல இது வரைக்கும் இணைஞ்சிருக்காங்க. மீதி இருக்கிறவங்களும் இணைஞ்சுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது.
அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் இணைந்துள்ள பொதுமக்கள் தெரிவிக்கும் பொழுது,
இந்த அடல் பென்ஷன் யோஜனா மூலயமா நாங்கள் ஃபியூச்சர்ல யாரையும் எதிர்பார்க்காம நாங்களும் சரி, நாங்கள் இல்லாத கட்டத்துல என் பசங்களுக்கும் சரி, இந்த பென்ஷனும் நாங்கள் சேர்த்து வைக்கிற காசும் இந்த திட்டம் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதுக்காக நாங்கள் மத்திய அரசுக்கு நன்றி சொல்றோம்.
பிரதமரோட கேபிஒய் திட்டத்துல நான் சேர்ந்திருக்கிறேன். நான் இருபத்தி ஆறு வயசுல சேர்ந்தேன். இப்ப பத்து வருஷத்துக்கு மேல நான் கட்டிட்டு வரேன். நூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் மாசம் அது கட்டுறது. எனக்கு வந்து அறுபது வயசுக்கு மேல பென்ஷன் வரும் இரண்டாயிரம். அதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு அப்புறமும் குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கு எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இந்த திட்டத்தை கொண்டு வந்தவங்க.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிரதமரின் மக்கள் மருந்தகம் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
மத்திய அரசின் திட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள குறைந்த விலை பிரதம மந்திரி மக்கள் மருந்தகம் காஞ்சிபுரத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஏழை மக்களும் மலிவு விலையில் மருந்துகள் வாங்க வேண்டும். மருந்துகள் வாங்க இயலாமல் ஏழைகள் உயிரிழக்கக்கூடாது. எனவே தான் நாடு முழுவதும் மக்கள் மருந்து மையங்கள் திட்டமிடப்பட்டுள்ளது. மத்திய அரசின் பிரதம மந்திரி ஜன் ஔஷாதி கேந்திரா திட்டம் கொண்டு வரப்பட்டு நாட்டின் பல இடங்களில் குறைந்த விலை மருந்தகங்கள் துவங்கப்பட்டுள்ளன. காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில் சன்னதி தெருவில் இம்மருந்தகம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து மருந்து கடை உரிமையாளர் உமா மகேஸ்வரி கூறுகையில்,
என் பேர் உமா மகேஸ்வரி. காஞ்சிபுரத்தில் மக்கள் மருந்தகம் வச்சு நடத்திட்டு இருக்கோம். என் பையனை பார்த்துருப்பீங்க, அவர் பேர் சங்கரன். அவர் கொஞ்சம் டிசேபிலிட்டி சேலஞ்ச் சில்ட்ரன். அவர் அவருக்காக வேண்டி பிரதம மந்திரி வந்து இந்த மெடிக்கல் ஷாப்க்கு இது பண்ணியிருக்காரு. எங்கள்கிட்ட சுகருக்கு, ப்ரெஷருக்கு, ஹார்ட்டுக்கு, கொலஸ்ட்ரால், கிட்னி இது சம்பந்தமான மருந்துகள் கம்மி விலையில கிடைக்கிறது. அதனால காஞ்சிபுரம் மக்கள் இதை பயனடைகிறாங்க. இதை ஏற்படுத்தி கொடுத்த பிரதமருக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மத்திய அரசுக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இதுகுறித்து பயனாளிகள் தெரிவிக்கையில்,
பேர் ஜெயக்குமார். எனக்கு வந்து சர்க்கரை வியாதி, பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கிறேன் ஹார்ட்டுக்காக. மக்கள் மருந்தகத்தில் மற்ற மருந்து கடையோட ரொம்ப குறைவாக இருக்குங்க. பிரதம மந்திரியுடைய மக்கள் மருந்தகம் அதெல்லாம் இங்கே தான் நான் வந்து ரெகுலராக ரெண்டு வருஷமாக வாங்கிட்டு இருக்கிறேன். எந்த இதுவும் பிரச்சனையும் இல்லை. என்னுடைய உடல்நிலை நல்லா இருக்கு.
என்னோட பேர் சிங்காரவேலன். மக்கள் மருந்தகத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு மெடிசன் வாங்கிட்டு வரேன். சுகருக்கு, டயபெட்டிஸுக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கு பதிமூணு வருஷமாக இருக்குது. ஆரம்பிச்சதுலேருந்து தான் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம் மருந்து. நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. கண்டினியூஸாக இங்கே தான் சாப்பிட்றாங்க. இது ஏற்படுத்தி கொடுத்த பிரதமர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேர் கருணாநிதி. நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். நான் வந்து இந்த ம மக்கள் மருந்தகத்தில் நான் மருந்து சுகருக்காக நான் வாங்குகிறேன். எங்கள் ஒய்ஃபுக்காக நானும் வாங்குகிறேன். விலை கம்மியாக இருக்குது, மருந்து நல்லா இருக்குது. அதாவது பிபி, சுகரு, என்ன நம்ம ஆஸ்மா, இது மாதிரி இது நோய்களுக்கு எல்லாரும் வாங்குற மாதிரி விலை கம்மியாகவும் இருக்குது. ஏற்படுத்தி கொடுத்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மிக்க நன்றி.
வேலூர் மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் முறையாக சென்றடைவதை உறுதி செய்யும் வகையில் தனித்துவ அடையாள எண் வழங்கும் நில உடைமை பதிவு முகாம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது வேலூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் ஒரு செய்தி தொகுப்பு.
வேளாண்மை உற்பத்தி பொருட்களை அதிகரிக்கவும் அதன் மூலம் விவசாயிகளுக்கு கூடுதலான வருமானம் கிடைக்கும் வகையில் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. விவசாயிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் முறையாக விவசாயிகளுக்கு சென்றடைவதை உறுதி செய்யும் பொருட்டு மின்னணு முறையில் விவசாயிகளின் ஆதார் அட்டை, நிலப்பட்டா, சிட்டா, கைபேசி எண் உள்ளிட்ட பல தரவுகள் சேகரித்து அதனை கணினி மூலம் பதிவேற்றம் செய்யப்பட்டு பின்னர் அனைத்து விவசாயிகளுக்கும் ஆதார் எண் போன்று தனித்துவமான அடையாள அட்டை எண் வழங்கப்பட உள்ளது. இதற்காக விவசாயிகளின் நில உடைமை பதிவுகள் சரிபார்த்தல் முகாம் அனைத்து வேளாண்மை விரிவாக்க மையங்களிலும் மற்றும் துணை விரிவாக்க மையங்களிலும் நடைபெற்று வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் இதுவரை நாற்பத்தி ஆறாயிரம் விவசாயிகள் தங்கள் நில உடைமைகளை பதிவு செய்திருப்பதாகவும், மீதமுள்ள விவசாயிகள் வரும் பதினைந்தாம் தேதிக்குள் தங்கள் நில உடைமை பதிவுகளை பொது இ சேவை மையங்களிலும் அல்லது வேளாண்மை விரிவாக்க மையங்களிலும் பதிவு செய்து பயனடையுமாறு மாவட்ட வேளாண்மை துறை இணை இயக்குநர் ஸ்டீபன் ஜெயக்குமார் கூறினார்.
விவசாயிகளின் நில உடைமை பதிவுகளை வந்து சரிபார்த்தல் முகாம் வந்து தற்போது கடந்த ஒன்றரை மாதங்களாக நடைபெற்று வருகிறது. இது வந்து இந்த மாதம் பதினைஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வந்து விவசாயிகள் தங்களுடைய ஆதார் அட்டை, நிலப்பட்டா, ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட கைபேசி எண்ணை கொண்டு போய் அவர்கள் பஞ்சாயத்தில் நடைபெறும் முகாமில் ஆதாரங்களுடன் சென்றால் அங்கு இருக்கிற நம்ம களப்பணியாளர்கள் வந்து விவசாயத்துறை, தோட்டக்கலைத்துறை மற்றும் வேளாண் வணிகத்துறையில் இருக்கிற களப்பணியாளர்கள் வந்து அங்கே இருக்கிறாங்க. நீங்கள் வந்து இலவசமாக அங்கே வந்து பதிவு செய்து உங்களுக்கான தனித்துவ அடையாள எண்ணை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வாய்ப்பு வந்து அரசு மற்றும் மத்திய மற்றும் மாநில அரசுகளின் பல்வேறு திட்டங்களை இனி வருங்காலங்களில் பெறுவதற்கு இது ஒரு முக்கியமான தனி குறியீடு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். விவசாயிகள் ஒரு ஒரு திட்டத்திற்கும் ஒவ்வொரு துறைக்கும் வந்து நீங்கள் போகும்போது தனித்தனியாக சிட்டை அடங்கல் இது வந்து வாங்கி வேண்டிய கா வந்து கால அவகாசம் வந்து குறைக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறது.
நில உடைமைகளை பதிவு செய்துள்ள விவசாயிகள் கூறும்போது,
நில உடைமை பதிவு பண்ணுறதுக்காக வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இது எதற்காகனா கிசான் திட்டத்திற்காகவும் வேளாண் இடுபொருள், அதாவது விதை, உரம், மற்ற மானியத்துக்காகவும் நம்ம சிட்டா அடங்கல் அந்த பேங்க் இதெல்லாம் எடுத்துன்னு போக தேவையில்லை.
ஏற்கனவே எல்லாம் எடுத்துன்னு போவோம், அதெல்லாம் தேவையில்லை. இது அட்டை ஒண்டி எடுத்துன்னு போனால் எல்லாம் கிடைக்கும். இதை செஞ்ச அரசாங்கத்துக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஆரோக்கியமான உணவு பழக்கம், ஆழ்ந்த உறக்கம், உடற்பயிற்சி ஆகியவற்றை கடைபிடித்து மக்கள் தங்களது உடல் நலத்தை பேணி காக்க வேண்டும் என்று மத்திய சுகாதார அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இந்தியா தொழில்நுட்பத்தில் சுயசார்பை அடைய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நடவடிக்கைகளில் முதலீட்டை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தை நித்தி ஆயோக் வலியுறுத்தியுள்ளது. மரங்கள் வளர்ப்பதன் முக்கியத்துவம் குறித்து மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், நமது வாழ்வை மகிழ்ச்சியாகவும் வளமானதாகவும் மாற்றும் திறனை மரங்களும் பிற தாவரங்களும் கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தேசிய தொழில் சேவை இணையதளத்தின் எந்தவொரு சேவைக்கும் கட்டணம் வசூலிக்கப்படுவதில்லை என்று மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.